வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அகில இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்கம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் அகில இந்திய மேலாண் தலைவர் பீஷ்மா ராதாகிருஷ்ணன், அகில இந்திய மேலாண் தலைவரும் தற்போதைய பொருளாளருமான மோகன், மாநில தலைவர் பி. பழனிவேல், மாநில பொருளாளர் பி. பரமேஸ்வரன், மேலாண் மாநில தலைவர் ஜெகநாதன் ஆகியோர் சந்தித்தனர். அப்போது பேசிய அகில இந்திய மேலாண் தலைவர் பீஷ்மா ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தற்போது பொதுப்பணித்துறையில் மணல் குவாரிகள் இயங்காததால் ஆற்று மணல் கிடைக்கவில்லை. அதனால் எம்சாண்ட் விலை இருமடங்காக உயர்ந்துவிட்டது. அது மட்டுமின்றி மணல், ஜல்லி, எம்சாண்ட், செங்கல் போன்றவை பல்வேறு காரணங்கள் தற்போது உற்பத்தி குறைந்து தட்டுப்பாடு ஏற்பட்டு உள்ளது. அதனால் அரசு ஒப்பந்தப்படி பணிகளும், தனியார் வீடுகளும், அடுக்குமாடி கட்டிடங்களும் கட்டி குறித்த நேரத்தில் ஒப்படைக்க முடியவில்லை. இதனால் எங்களுடைய பணி தாமதம் இன்றி அரசு கனிம வளத்துறை மூலம் அனைத்து பொருட்களும் கிடைக்க முதல்வர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக் கொள்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்தனர்.